ஸ்ரீ குருப்யோ நமஹ. கஞ்சி காமகோடி மூலாம்நாய பீட்டாதிபதி எழுபத்தி ஓராவது பீட்டாதிபதியாக அலங்கரிப்பவருக்கு சிஷ்ய ஸ்வீகார மகோத்சவம் இந்த மாதம் ஏப்ரல் முப்பதாம் தேதி காஞ்சிபுரத்தில் நடக்கப் போகிறது. நண்பர்களே, நீங்களும் கேள்விப்பட்டிருக்கலாம். இந்த அதி மகோன்னத்தமான சந்தோஷமான சமயத்தில் இது சந்தோஷம் மாத்திரமா நம்மளாம் கொடுத்து வச்சுருக்கோம். இந்த காலத்தில் இந்த ஒரு மகோத்சவம் நடக்கும்பொழுது நம்மளாம் வாழறோம் இல்லையா, அதுவே நம்ம வந்து ஜன்மாந்திர சுக்கிருதம் தான். இந்த ஜென்மத்தில் ஒரு விஷயத்தை நம்ம ஞாபகப்படுத்திக்கலாமா? இந்த விஷயம் இந்த நேரத்தில் என்னன்னு கேட்குறீங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாவது வருஷம் புதுப்பெரிவாண்டு நம்மளால் அன்போடு மிக மரியாதையோடு அழைக்கப்படும் ஸ்ரீ ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுக்கு பீட்டாரோகண ஸ்வீகாரண மகோத்சவம் நடந்தது. இன்னும் சொல்லப்போனால் கரெக்டாக டேட் என்ன தெரியுமா? மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. அது சமயத்தில் பரம பூஜ்ய ஸ்ரீ ஆச்சாரியால் அவர்கள், அதான் நம்ம மகா பெரியவா, ஒரு அமுத மொழியை ஒரு அனுகிரக பாஷணம் மூலமாக நமக்கு அருளியுள்ளார். அதில் ஸ்ரீமடத்தின் பால் நமக்குள்ள கடமையை நினைவுபடுத்தியுள்ளார். நமது சுய அனுஷ்டானங்களையும் நமக்கு நினைவுபடுத்தியுள்ளார். அது மாத்திரம் இல்லை, நமது வாழ்க்கைக்கு தேவையான பல விஷயங்களை கோடி கட்டியுள்ளார். அதில் ரொம்ப சுருக்கமான ஒரு வாச்சகமாக இருந்தாலும் நண்பர்களே, இன்றைக்கு தேவையான விஷயம் அது. நீட் ஆஃப் the அவர் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது நண்பர்களே. அந்த அனுகிரக பாஷணத்தை இப்போ நாம் ஒரு தடவை கேட்போமா? உங்களோட சேர்ந்து நானும் இப்போ கேட்குறேன். அதை
இருபத்தி ரெண்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு அன்று தமது பிரதம சிஷ்யர் ஆகிய பூஜ்யஸ்ரீ ஜயேந்திர ஸரஸ்வதி ஸ்வாமிகள் அவர்களுக்கு ஆசிரம உபதேசம் அளித்தபோது ஸ்ரீமடம் சிஷ்யர்களுக்கு பூஜ்ய ஸ்ரீ ஆச்சாரியால் அவர்களின் ஆசியுரை. எதிர்காலத்தில் இந்த பீடத்தை அலங்கரிக்கத்தக்க ஓர் சுவாமிகளுக்கு புதிதாக ஆசிரமம் வழங்க ஏற்பாடுகள் செய்து வரும் இச்சமயத்தில் உங்களுக்கும் சில விஷயங்களைச் சொல்ல விரும்புகிறேன். தற்காலம் இருந்து வரும் நிலையில் மடத்தின் காரியங்களைச் செவ்வனே நடத்துவதற்கு மடத்தின் சொத்திலிருந்து கிடைக்கும் வருமானம் போதுமானதாக இல்லை. வருமானத்திற்கு மேல் கிட்டத்தட்ட செலவு ஐந்து மடங்காக ஏற்படுகிறது. சுவாமி பூஜை மற்றும் மத பிரச்சாரம் பற்றிய முக்கியமான செலவுகள்தாம் மடத்தில் செய்யப்படுகின்றன.
மடத்தின் வருவாயை கொண்டு மாத்திரம் இவைகளை செய்ய போதுமானதாக இல்லை. புதிதாக சுவாமிகளை நியமனம் செய்வது மாத்திரம் போதாது. மடத்தின் காரியங்களும் சரிவர நடந்து வர வசதிகள் செய்ய வேண்டும். சாதாரணமாக நான் இவ்விஷயத்தை பற்றி உங்கள் முன் பேசியிருக்கவே மாட்டேன். ஆனால் இப்பொழுது சுவாமிகள் ஒருவருக்கு உபதேசம் செய்யப்போவதனால் இவ்விஷயத்தை நான் இப்பொழுது உங்கள் முன்னிலையில் அவசியமாக தெரிவிக்க வேண்டுமென எனக்கு தோன்றுகிறது. இங்கு கூடியிருக்கும் நீங்களும் மற்றும் வெளியிடங்களில் உள்ள பக்தர்களும் மடத்தின் விஷயத்தில் ஆழ்ந்த அபிமானம் வைக்க வேண்டும். ஒவ்வொரு சிஷ்யரும் தன் குடும்பத்தை கவனிப்பதுடன் மடத்தையும் தன் குடும்பம் போலவே பாவித்து அவரவர்கள் சக்திக்கு தக்கவாறு மடத்திற்கு திரவிய சகாயம் செய்வதென தீர்மானம் செய்து கொள்ள வேண்டும். இக்காலத்தில் குடும்ப சம்ரக்ஷணமே பலருக்கு சிரமமாக இருக்கலாம். ஆயினும் மடத்திற்கு சிறிதளவாவது உபகரிக்க வேண்டும் என்று எண்ணம் கொள்ள வேண்டும். மடத்திற்கு திரவிய சகாயம் செய்வதுடன் சரீரத்தினாலும் சேவை செய்ய நீங்கள் முன்வர வேண்டும். மடத்தின் கைங்கரியத்தை நடத்துவதில் இப்பொழுது பலர் சம்பளம் எதுவும் எதிர்பாராது இங்கு காரியங்களை கவனித்து வருகிறார்கள். அவர்களில் சிலர் தங்களுக்கு சாப்பாடு முதலியவற்றிற்கு கூட தங்கள் பணத்தையே செலவிட்டு கொண்டு மடத்திலேயே தங்கி கைங்கரியங்களை செய்து வருகின்றனர். அவ்விதம் எல்லோரும் எக்காலத்திலும் செய்ய முடியாவிட்டாலும் வருஷத்தில் சில குறிப்பிட்ட காலத்திற்காவது இங்கு வந்திருந்து அது மாதிரி சேவைகளை செய்ய உங்களில் பலர் முன் வரலாம். மடத்திற்கு பணம் கொடுப்பதை விட இவ்வித கைங்கரியமே மிகவும் விசேஷமாகும். கைங்கரியத்தில் ஈடுபட விரும்புவோர் முக்கியமான பிராமண தர்மத்தை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். சந்தியாவந்தனாதி நித்திய கர்மா அனுஷ்டானங்களையாவது செய்து கொண்டும் சரீர சுத்தியுடனும் மனசுத்தியுடனும் அவர்கள் இருக்க வேண்டும். தற்காலம் பிராமணர்களிடையே கர்மானுஷ்டானங்கள் மிக குறைந்து வரும் ரீதியை பார்த்தால் மடத்தின் கைங்கரியங்களை செய்யக்கூட நித்திய கர்மானுஷ்டானம், சிகை, புன்றம் முதலிய சின்னங்கள் உள்ளவர்கள் பிற்காலத்தில் எங்கு கிடைக்காமல் போய்விடுவார்களோ என்று அஞ்ச வேண்டியிருக்கிறது. அதற்கு நீங்கள் இடம் கொடுக்கலாகாது. ஆகவே மதானுஷ்டானத்தில் நம்பிக்கை வைத்து அதை பின்பற்றுவதுடன் மடத்தின் காரியங்களை நடத்தி வருவதிலும் நீங்கள் எல்லோரும் சிரத்தை உள்ளவர்களாக இருக்க வேண்டும்.
குடும்பத்தில் ஒருவராவது மடத்தின் காரியத்தில் ஈடுபட வேண்டும். ஸ்ரீ திரிபுரசுந்தரி சமேத ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வர சுவாமியின் அனுகிரகம் உங்களுக்கு எக்காலத்திலும் ஏற்படும்.
நாராயண.